ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ வித நுகங்கள், எத்தனையோ வித பாரங்களை நாம் சுமக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். எத்தனையோ விதமான காரியங்கள்ல கட்டி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் காணப்படுகிறோம். ஆனா அன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய நுகங்கள் முறிக்கப்படும், உன் கட்டுகள் அறுக்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன பாரங்களை நீ சுமந்து கொண்டு இருக்கிறாயோ அந்த பாரங்கள் அனைத்தையும் ஆண்டவர் முறித்து போட போகிறார். எந்த விதமான கட்டுகளை நீ அகப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, கண்ணிகளில் அகப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் அறுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. நாகூம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பாரம், நுகம் என்னது பாரம், அந்த பாரத்தை சுமக்க முடியாம நீங்க காணப்படலாம். அந்த பாரங்கள் இன்னைக்கு முறிக்கப்படுகிறது. உங்களை கட்டி வைத்திருக்க கட்டுகள் இந்த நாளே அறுக்கப்பட போகிறது. எந்த பாரத்தோடு நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, என்ன காரியத்திற்காக நீங்க அழுது கொண்டிருக்கீங்களோ, இந்த பாடுகள் எனக்கு போதும் ஆண்டவரே, இதுக்கு மேல என்னால சுமக்கவே முடியாதுப்பா, இதுக்கு மேல பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால தாங்கவே முடியாது ஆண்டவரேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல உங்களுடைய நுகங்கள், உங்களுடைய பாரங்கள் இந்த நாட்களை முறிக்கப்பட போகிறது. உங்களுடைய கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஏன் தான் என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி அழுகிறீங்க இல்லையா? இந்த நாள்ல எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாய் கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய நுகங்களை எல்லாம் முறிக்க போறாரு, உங்களுடைய கட்டுகள் எல்லாம் அறுக்க போறாரு. ஒரு விடுதலையோடு கூட நீங்க ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக, விடுதலையோடு கூட உங்களுடைய குடும்பத்தை சந்தோஷம் மகிழ்ச்சியுமாய் காணும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இதோ கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம் அல்லவா? இந்த நாளில அவர் உங்களை ஆதரித்து உங்களை வழி நடத்தும் போது இந்த நாள் உங்களுடைய நுகங்கள் முறிக்கப்படும். அவர் மேல வச்சிருங்க, அந்த நுகத்தை அவர்கிட்ட கொடுத்துருங்க, நீங்க தூக்கி சமக்காதீங்க. இந்த நாள் அவர்கிட்ட நீங்க கொடுக்கும் போதுதான் அந்த நுகங்கள் உங்களுக்கு மெதுவாய் காணப்படுகிறதாய் காணப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களை உங்களுடைய கட்டுகளும் கண்ணிகளும் தெரிப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவன் இந்த நாளில் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி செபிப்போமா?
அன்புள்ள தெய்வமே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய பிள்ளைகளுடைய நுகங்களை முறிக்க போறீங்கப்பா. பாரத்தை சுமந்து சுமந்து அவங்க சோர்ந்து போயிட்டாங்கப்பா. ஆண்டவரே, இந்த பலவீனத்தின் கட்டுகள் என்னால தாங்க முடியல ஆண்டவரே. கடன் என்கிற கட்டுக்குள்ள நான் சிக்கி தவிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வாழ்க்கையில் இருக்க தடை என்கிற கட்டுகளுக்குள்ளாக நான் சிக்கி தவிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல என்னால ஒண்ணுமே செய்ய முடியல ஆண்டவரேன்னு சொல்லி புலம்பி தவித்து கொண்டிருக்க உங்களுடைய பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. ஏற்ற வேலைகளை வாங்கி கொடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு விசாவர உதவி செய்யுங்க ஆண்டவரே. இப்ப பிள்ளைங்க எக்ஸாம் எழுதியிருக்கிற எக்ஸாம்ல ஆண்டவரே, ஆண்டவரே பிள்ளைகள் வெற்றி பெற நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத போற பிள்ளைகளுக்காக கூட ஜெபிக்கிற ஆண்டவரே. அவர்களும் இந்த நாளில ஆண்டவரே எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெற்ற ஆண்டவரே அவர்கள் ஒரு நல்ல நிலைமையில கடந்து வர நீங்க உதவி செய்யுங்கப்பா. இந்த நாள்ல தகப்பனே, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணி ஆண்டவரே நீர் உன்னத பலத்தினால் அவர்களை இடைக்கட்டப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாம மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.